Hi guys, welcome to my channel. நீங்கள் திருவண்ணாமலையா? அப்போ இந்த ஊர் உங்களுக்கு தெரியுமா அப்படின்ட்டு பாருங்கள். நம்ம திருவண்ணாமலையில் வந்து ஒரு ஊர் இருக்குங்க. அந்த ஊருடைய வரலாறு புராணங்கள்லாம் கேட்டிங்கன்னா நம்ப முடியாத அளவுக்கு வரலாறு நிறையா இருக்குது. அந்த இடம் என்ன இடம்னு பார்த்தீங்கன்னா பொலிர் நாடு. போளூரை வந்து நீங்கள் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா திருவண்ணாமலையில் ஒரு முக்கியமான சிட்டின்னு சொல்லலாம். ஒரு சின்ன சிட்டி, மினி சிட்டி மாதிரி. அது ஆரணிக்கு பக்கத்தில், ஆரணி டு செங்கம் நடுமையம் இருக்கும். அதேமாதிரி ஆரணி டு இந்த வேலூர் டு திருவண்ணாமலை வர ரூட்டில் நடுவில் இருக்கும். பொலிர் நாடு அப்படின்ட்டு இருந்த ஊர் காலப்போக்கில் போளூர் அப்படின்ட்டு மாற்றிட்டாங்க. அது என்னடா பொலிர் நாடு அப்படின்னா, பொலிர் நாடுக்கு வந்து தூய்மையான ஒரு தமிழ் அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒளி வீசும் மண் அப்படின்ட்டு அர்த்தம். ஒளி வீசும் மண்ணுனா அந்த காலத்தில் இங்கே நிறைய கனிம வளங்கள் இருந்திருக்கு. நிறைய வணிக வளாகங்கள்லாம் அமைச்சு இங்கே நிறைய ஏற்றுமதி இறக்குமதி அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. நிறைய பொருட்கள்லாம் இங்கே விற்பனை பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கேருந்து நிறைய கிரியேட் பண்ணியிருக்காங்க. அந்த காலத்தில் ஒரு பெரிய மார்க்கெட் மாதிரி இருந்திருக்கு போளூர். ஸோ பொலிர் நாடு, இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே சுறுசுறுப்பாக வேலை செய்கிறவங்க, இங்கே எல்லாமே கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு நாடு இங்கே. ஸோ அதனாலே இதை வந்து பொலிர் நாடு அப்படின்ட்டு கூப்பிட்டுன்னு இருந்தாங்க. அப்படியே காலப்போக்கில் போளூர் அப்படின்ட்டு வச்சுக்கிட்டாங்க. அந்த காலத்துலலாம் இந்த போளூரை சுற்றி வெறும் காடுகள், நதிகள் அந்த மாதிரி தாங்க இருந்திருக்கு. நிறைய பேர் இந்த பழங்குடி மக்கள் தான் வாழ்ந்திருக்காங்க, வேட்டையாடி சாப்பிட்டுன்னு இந்த மாதிரி காட்டுவாசிங்களா. காலப்போக்கில் தான் ஒரு 1000 வருஷங்களுக்கு முன்னாடி இந்த அரசர் காலம்லாம் வந்துச்சு இல்லை, அரசர் ஆட்சி காலம், சோழர் ஆட்சி காலம், நிறைய விவசாயம் பண்ணி அதுலேருந்து உணவுகளை எடுத்துக்கலான்ற மாதிரி நிறைய மாற்றிருக்காங்க இந்த சோழர் ஆட்சி காலத்தில் தான். அதுக்கப்புறம் தான் இந்த வேட்டையாடுறதெல்லாம் கம்மி பண்ணி இந்த மாதிரி நார்மலைஸ் பண்ணியிருக்காங்க ஓரளவுக்கு. இந்த போளூரில் நிறைய அரசர்கள் வந்து அரசராக இருந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து சோழர் அரசர் இருந்திருக்காரு, அதுக்கப்புறமேட்டுக்கு பாண்டியர், அதுக்கப்புறம் இந்த விஜயநகர பேரரசு காலம். ஸோ அந்த 3 அரசர்களுமே இந்த போளூரை வந்து ஆண்டிருக்காங்க. சோழருடைய ஆட்சி காலத்தில் தாங்க போளூர் மார்க்கெட் அப்படின்ட்டு ஒரு பெரிய சந்தையாகவே செயல்பட்டு இருக்குது போளூர். இங்கே வந்து கிடைக்காத பொருளே இல்லையா, நிறைய விவசாய பொருட்கள், கைத்தறி துணிகள், குதிரைகள், இந்த மசாலா பொருட்கள் எல்லாமே இங்கே கிடைக்காத A to Z எல்லாமே கிடைக்குன்ற மாதிரி அந்த காலத்தில் ஒரு பெரிய பொருளாதாரத்துக்கான ஒரு மார்க்கெட்டாக போளூர் வந்து இருந்திருக்கு. ஸோ இதுலேருந்தே தெரியுது நமக்கு பொலிர் நாடு அப்படின்ட்டு எதுக்கு இந்த மாதிரி பேர் வச்சுருந்தாங்கன்ட்டு. அதை தான் காலப்போக்கில் போளூர்னு மாற்றிருக்காங்க. அதே மாதிரி தான் சோழர் ஆட்சி காலத்தில் வந்து போளூரை வந்து ஒரு பெரிய ஆன்மீக நகரமாகவும் மாற்றிருக்காங்க. நிறைய கோவில்கள் கட்டுறது இந்த மாதிரி. இங்கே வந்து நிறைய முனிவர்கள் வந்து பல வருடமாக தவம் புரிஞ்சதாகவும் சொல்கிறாங்க. அந்த தவம் புரிஞ்சதுக்கான பலனாக அங்கே பக்கத்தில் சிவன் வந்து ஒரு ஒளியாக தெரிஞ்சதாகவும், அதுதான் நம்ம வந்து திருவண்ணாமலையில் தீபமாக ஏற்றி கொண்டாடுறோம் இப்போ வரைக்கும். அது வந்து போளூருக்குமே பங்கு இருக்குது அதில். ஆனால் அதை பெருசாக கொண்டாடுறதில்லை நம்ம. இங்கே இருக்கிற போளூர் மக்கள் வந்து ரொம்பவே எளிமையாகவும் வாழ்வாங்க. இவங்களுக்கு முக்கியமான தொழிலே விவசாயம் மட்டும்தான். இந்த போளூரில் இன்னமும் கோவில் திருவிழாக்கள், இந்த சாமி ஓட்டம், இந்த மாதிரி கலை நிகழ்ச்சிகளை வந்து ரொம்பவே ஃபாலோ பண்ணுறாங்க. ஒரு முக்கியமான கலாச்சாரமாகவே ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க இப்போ வரைக்கும். அதுவும் இல்லாமல் இந்த போளூர் வந்து ஜவ்வாது மலை அப்படின்ட்டு சொல்கிற ஒரு பெரிய மலைக்கு நுழைவு வாயில் மாதிரி செயல்படுது போளூர். இப்போ கூட ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஜவ்வாது மலையிலேருந்து ஒரு ஊரில் ஒரு கோவிலை வந்து ரீக்ரியேட் பண்ண, அதாவது அதை தூய்மை பண்ணுறதுக்கு புதுப்பிக்கிறதுக்கு வந்து சுற்றி பள்ளம் எடுக்கும்போது அங்கே ஒரு 100 காயினுக்கு மேலே தங்க காயின் கிடச்சிருக்கு. ஸோ தங்க புதையல் இருக்குது அப்படின்ட்டு நியூஸ்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நிறைய வரலாறு வந்து நம்ம போளூரில் இருக்குது. அதனால் நம்ம காலம் மாற மாற வந்து இந்த புது புது வரலாறுலாம் புக்கில் புதுப்பிக்கும் போது அந்த வரலாறை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்டேட் பண்ணுவாங்க, இல்லை சேஞ்ச் பண்ணிவிடுவாங்க அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ நம்ம இப்போவே எல்லா வரலாறையும் தெரிஞ்சு வச்சிங்கன்னா இது போக போக எப்படி மாறுமோ நமக்கு தெரியாது. ஸோ நம்ம தெரிஞ்சு வச்சிங்கன்னா நம்மளுடைய பசங்க, நம்ம பேர பசங்களுக்கெல்லாம் ஃப்யூச்சரில் சொல்கிறதுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்மளும் மறக்காமல் இருக்கலாம் நம்மளுடைய மண்ணுடைய வரலாற்றை. அதனால் போளூருடைய வரலாறு வந்து நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. போளூர் மக்கள் வந்து ரொம்பவே தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். திருவண்ணாமலையில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நான் சொன்னது வந்து ஒரு பேசிக்கான விஷயம் தான், இன்னும் டீட்டெயில்டாக சொல்லலை. நீங்கள் கேட்டிங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், டீட்டெயில்டாக ஒரு வீடியோ போட்டுடலாம். இந்த ஊர் மட்டும் இல்லைங்க, திருவண்ணாமலை மட்டும் நம்ம கவர் பண்ண போகிறதில்ல, ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம கவர் பண்ண போகிறோம். அதனுடைய ஹிஸ்ட்ரியெல்லாம் பார்த்து என்ன நடந்திருக்கு, எந்த ஆட்சி காலத்தில் எதெல்லாம் அப்கிரேட் ஆகிருக்கு, எந்த ஆட்சி காலத்தில் நம்ம வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம், ஸோ எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். இப்போ தெரியலனா எப்போ தெரிஞ்சுக்கிறது? இப்போ இருக்கிற காலகட்டத்திலலாம் சொந்த மண்ணிலே அவனை வேலை செய்ய மாட்டேங்கிறான், அதே கேவலமாக நினைக்கிறானுங்க. ஸோ எல்லாம் கார்பரேட் கிட்ட போயிட்டு மாச சம்பளத்துக்கு அடிமையாயிடுறானுங்க. ஸோ இப்போ நம்ம இதை தெரிஞ்சிக்காமல் விட்டோம்னாக்கா ஃப்யூச்சரில் சுத்தமாக மறைஞ்சிரும், எதுவுமே தெரியாமல் போயிடும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் திருவண்ணாமலையாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி இல்லைனாலும் பண்ணிவிட்டு திருவண்ணாமலை சேர்ந்த உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விட்டுருங்க. நினைச்சாலே கவலையாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, வரலாற்றெல்லாம் பார்க்கும்போது விவசாயம் வந்து ஒரு தற்சார்பு வாழ்க்கையாக எவ்வளோ முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு, அப்போது எப்படி இருந்திருக்கோம் நாம். இப்போ வந்து விவசாயம் பண்ணுறதுக்கே ஆள் இல்லைன்னு நியூஸ்லாம் சொல்கிறானுங்க. எல்லாம் ஹிந்திக்காரனுங்க வந்து நட்டுன்னு இருக்கானுங்க, நடவு நடுறது எல்லாமே பார்க்கவே கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்குது. எங்கள் ஏரியாவில் கூட பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி சம்பாக்கு பயிருக்கு வந்து பார்த்தா ஹிந்திக்காரனுங்க வந்து அவனுங்களே நாற்று எடுத்து அவனுங்களே நட்டுறானுங்க. கம்மி ரேட்டில் பண்ணுறாங்க. இங்கே இருக்கிறவங்க வாங்குறத விட கூலி அவங்க ரொம்பவே கம்மியாக வாங்குறாங்க. ஸோ எல்லாருமே கான்ட்ராக்டாக அவங்களே எடுத்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. இது வளர்ச்சியா இல்லை நமக்கு பாதிப்பா அப்படின்ட்டு தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம இடத்த நம்ம தாங்க பார்த்துக்கணும். ஸோ மற்றவங்கள உள்ளே விடாத வரைக்கும் நம்ம சேஃபு. மற்றவங்கள நம்ம உள்ளே விட்டோம்னாக்கா நமக்குள்ளே அன்சேஃப் தான்.